காலை வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் இனிய தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து விளக்கு வைக்க போகிறதில்ல. ஏன்னா மாமா இறந்து இன்னும் 1 இயர் கம்ப்ளீட் ஆகலை. நிறைய பேர் சொன்னாங்க வைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. நான் ஒரு ஆஸ்ட்ராலஜிஸ்ட்டை சரி சஜஷன் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்க 1 இயருக்கு நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருந்தால் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது, உங்களுக்கு நல்லதுங்கிறத நான் சொல்லிட்டேன். இல்லை மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வைக்கிறதா இருந்தாலும் வைங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. 1 இயருக்கு இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது உங்கள் குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டாரு. நல்லதுன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம அதையே பண்ணால் அப்புறம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால நான் வேண்டான்னு அவன் விட்டுட்டேன். ஹஸ்பண்டும் சரி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி பண்ணு அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் இயர் வருஷ வருஷம் தானே கார்த்திகை தீபம் வருது, இந்த இயர் இல்லைன்னா நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. எல்லாருமே ஹாப்பியாக கார்த்திகை தீபத்தை செலிப்ரேட் பண்ணுங்க. நம்ம காலையில் எழுந்து வந்து சமையலை பண்ணிட்டு இருக்கும்போதே நம்ம தலைவர் வந்துட்டார். எப்பயுமே லேட்டாக நான் குக்கிங்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் வருவான். இன்னைக்கு என்னமோ குயிக்காக எழுந்து வந்து முருட்டிட்டு கிடந்தான். வந்து டீ வச்சு தர சொல்லி கேட்டான். நான் சமைச்சிட்டு இருக்கேன், நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வச்சு தரேன்னு சொன்னேன். அப்புறம் அவனே வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் அவன் சொலம்பாடிட்டே கிடந்தான். அப்புறம் டீயை ஊற்றிட்டு போய் கம்முன்னு உட்காந்துக்கிட்டான். இன்னைக்கான ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாமா? ரொம்பலாம் எதுவுமே இல்லை, லெமன் ரைஸ் தான் செஞ்சிருந்தேன். நேத்தே கேட்டார், லெமன் ரைஸ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுடா, செஞ்சு தரியா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு லெமன் ரைஸும் அது கூட வந்து வெண்டைக்காய் ஃப்ரை, இது வந்து வேர்க்கடலை பொடி போட்டு செஞ்சேன். உருளைக்கிழங்கு எதுலைனாலும் வேர்க்கடலை பொடி ஆட் பண்ணிடுறது, அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்குது, நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. அப்புறம் அம்மா நைட் பணியாரம் கொடுத்து விட்டுருந்தாங்க, அதை சாப்பிடவே இல்லை, அப்படியே வச்சிருந்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதை சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு தலைவர் தான் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறாரு. ஏன்னா நான் ஒரு முக்கியமான ஸ்நாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், ரெசிபியோட போடுறேன். அப்புறம் அவர் பேக் பண்ணி வச்சதுக்கப்புறம் நான் எடுத்து எல்லாம் பேக்ல வச்சு அவருக்கு டாட்டா பை பை சொல்லி அனுப்பிட்டு அம்மா வீட்டுக்கு போனேன். நம்ம குட்டி வாண்டு வந்து நம்ம வீட்டில் புது செடி பாட்டி நட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லி சரி நெஜம் நம்பிட்டு போய் பார்த்தா அது பழைய செடி, அதுல மொட்டு வச்சிருக்கு. அதை காட்டுறதுக்காக தான் அப்படி கூட்டிட்டு போயிருக்கும் போல. அப்புறம் அதையும் பார்த்துட்டு நம்ம பன்னீர் ரோஸ் வந்து ஒன்று அழகா பூத்துருந்துச்சு. அது இன்னைக்கு நமக்கு தான்.